Vadapalani Murugan கோவில். இந்த கோவில் பெருமை வாய்ந்த முருகன் ஆலயமாக சென்னை வடபழனியில் அமைந்துள்ளது. இதன் வரலாறு பல சுவாரஸ்ய அம்சங்களை கொண்டுள்ளது. அண்ணாசாமி நாயக்கர் என்ற முருக பக்தர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தனது வீட்டை சிறிய ஓலைக்கூரை கொட்டகையாக மாற்றி பழனியிலிருந்து கொண்டு வந்த தண்டாயுதபாணி உருவப்படத்தை வைத்து வழிபாடு செய்தார். அவர் முருகன் அருள்வாக்கு கூறி மக்களின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு சொன்னதாக பெருமையும் நிலவுகிறது. வழிபாட்டில் அவர் தனது நாக்கை அறுத்து காணிக்கை செலுத்தியதாக தல புராணம் கூறுகின்றது. அவரது சீடர் ரத்தினசாமி தம்பிரான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு பழனி ஆண்டவர் சிலை செய்து தற்போதைய இடத்தில் கோவிலை நிர்மாணித்தார். மூன்றாவது ஆளாக பாக்கியலிங்க தம்பிரான் கோவில் வளாகத்தை விரிவாக்கி கற்பக்கிரகம், பிரகாரம், கருங்கல் மண்டபம் போன்றவற்றை கட்டினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஓலைக்கூறாகிய தொடங்கிய இந்த கோவில் தொண்டரின் பேராசை, மக்களின் ஆதரவால் இன்று மிக பிரம்மாண்டமான ஆலயமாக திகழ்கின்றது. கோவில் வசதி மற்றும் திறப்புகள் மூலம் கல்வி, திருமணம், வேலை மற்றும் நோய் தீர்வு வேண்டி மக்கள் அருள்வாக்கு பெற்று வருகிறார்கள். கோவில் வரலாற்றில் திருக்குளம், அத்திமரம், ஆலய பூஜைத்துறை என்பவை மிகவும் குறிப்பிடத்தக்கவை. இதன் முக்கிய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு சுமார் ஏழாயிரம் தம்பதியர் கோவிலில் திருமணம் செய்து கொள்ளும்போது இது பொது இடமாகவும் விளங்குகின்றது. இந்த கோவில் வரத்துக்கு பேருந்து வசதி எல்லா இடத்துலையுமே அரசு கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு சென்னையில் ஒரு சென்ட்ரான ஏரியாவில் தான் இருக்குது. இதோட லொக்கேஷன் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் இது போல் டெம்பிள் அண்டு ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.